கர்த்தருக்கு காத்திருக்க ஒருபோது வெட்கப்பட்டு போவது இல்லை. கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருந்து வாழ்கிற ஒரு விசுவாச வாழ்க்கை. அதுக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை உதாரணமாக இந்த வேதத்தில் பார்க்க போகிறோம். அந்த மனிதன் கர்த்தரை எப்படி நம்பி இருந்தான், கர்த்தரை எப்படி ஆசீர்வதித்தார். வாசிக்க ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையினாலே,
நம்பிக்கையினாலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும்
நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும்
இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம்
யூதாவின் ராஜாக்களில் எல்லாம்
அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை.
அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களிலெல்லாம் அவனைப் போல ஒருவனும் இருந்ததில்லை. யார் அந்த மனுஷன் தெரியுங்களா? எசேக்கியா ராஜா. கர்த்தர் மேல வைத்த நம்பிக்கையில அவனுக்கு முன்ன அப்படி இருந்தது இல்லையா, அவனுக்கு பின்ன அப்படி ஒரு ராஜாவும் இல்லையா. எவ்வளவு ஒரு சாட்சி பாருங்களேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த எசேக்கியாவுக்கு சொல்லும்போது எவ்வளவு நற்சாட்சி. நீ வேதத்தில் இப்படி நிறைய பேரை பார்க்க முடியும். சாலமோனை குறித்து பார்த்தீங்கன்னா அவன் ஞானத்தை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுப்பார். அவனுக்கு முன்ன அப்படி இருந்ததில்லை, அவனுக்கு பின்ன அப்படி இருந்தது. யோவான் ஸ்நானனை குறித்து இயேசுவே சாட்சி கொடுப்பார். ஸ்திரீகளின் வயிற்றில் பிறந்த ஒரு தீர்க்கதரிசி இவனுக்கு முன்னாடி இப்படி இருந்ததில்லை, இவனுக்கு பின்னாடி இவனை போல இருந்ததில்லை. இப்படி எல்லாம் சொல்றது ஒரு மகிமையான ஒரு சாட்சி. இவனுக்கு முன்னாடி இப்படி இல்லை, இவனுக்கு பின்னாடி இல்லை. யோபு குறித்து ஆண்டவர் சொல்லுவார், என் தாசன யோபின் மேல கவனம் வைத்தாயோ, அவனை போல பூமியில ஒருவன் இல்லப்பா, உத்தமன சன்மார்க்கனும் தேவனு பயந்து பொல்லாப்பு விலகுருமான மனுஷன். அது மகிமையான ஒரு சாட்சி. நீ எசேக்கியா பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவன் விசுவாச வீரன், அவனை போல என்னை விசுவாசிக்கிறதுக்கு அவனுக்கு முன்னாடி ஒரு ராஜா எழும்புனதில்லை, அவனுக்கு பின்னாடி ஒரு ராஜா எழும்புனதில்லை. எவ்வளவு ஒரு சாட்சி பாருங்க. இந்த எசேக்கியாவோட வாழ்க்கை ஒரு விசுவாச வாழ்க்கை. இந்த எசேக்கியா ஒரு ராஜாவா இருக்கிறான். பெரிய ராணுவம் அவனுக்கு இருக்குது, பெரிய ராணுவ ஆயுதங்கள் அவனுக்கு, தளவாடங்கள் இருக்குது, பலம் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா அவன் நம்பிக்கைன்னு பார்த்தனா யார் மேலதான் வச்சிருந்தா? கர்த்தர் மேல. இந்த எசேக்கியா ராஜா கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை எப்படி வெளிப்படுத்தினார், அதனால் அவர் வந்து ஆசீர்வாதம். மூணு காரியம் நீங்க பார்க்க போகிறோம். நாம் எல்லாரையும் கேட்டா நம்ம ஒரே வார்த்தை சொல்லுவோம், நான் ஆண்டவர் தாங்க நம்பி இருக்கிறேன். ஆமாவா இல்லைங்களா? உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் இயேசு நம்பி இருக்கிறீங்க அப்படின்னா கை என்ன செய்வோம்? தூக்குவோம். என் நம்பிக்கை யாரு தான்? இயேசு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் உரசி பார்க்க போறோம். நான் கர்த்தரைத்தான் நம்பி இருக்கிறேனா? வேதம் சொல்லுகிறது கர்த்தரையும் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் அப்படின்னு சொல்லல. என்ன சொல்லுது?
கர்த்தரை தன் நம்பிக்கை அப்படின்னா ஒன் அண்ட் ஒன், கர்த்தர் மாத்திரம்தான் உன் நம்பிக்கை, அப்படிதான் அர்த்தம். பத்தோடு பதினொன்னு கர்த்தர் கிடையாது. கர்த்தரை மட்டும் நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த எசேக்கியா அப்படிதான் வாழ்ந்தான். அந்த மனிதனுடைய வாழ்க்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த எசேக்கியா கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்தினான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து, நாம் அப்படி இருக்கிறோமா, நாம் உண்மையான கர்த்தரை தான் நம்பி இருக்கிறோமா, கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து விசுவாச வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். அதனால் வரும் நன்மைகளை கர்த்தரிலிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறதே விசுவாச வாழ்க்கை தான். கண்டு நம்புகிறது அல்ல, காணாமல் விசுவாசிப்போம். எசேக்கியா ராஜாவோட விசுவாசம் எப்படிப்பட்டது? முதல் காரியம், ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களை வாசிக்கிறேன்.
இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஏலாவின் குமாரன் ஓசெயாவின் மூன்றாம் வருஷத்திலே ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின்
ஆகாஸ் என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய எசேக்கியா ராஜாவானான்.
குமாரனாகிய ராஜாவானான். அவன் ராஜாவாகிற போது இருபத்தைந்து வயதாயிருந்து எருசலேமிலே இருபத்தொன்பது வருஷம் அரசாண்டான்.
அவன் ராஜாவாகிற போது இருபத்தைந்து வயதாயிருந்து எருசலேமிலே இருபத்தொன்பது வருஷம் அரசாண்டான்.
சகரியாவின் குமாரத்தியாகிய
சகரியாவின் குமாரத்தியாகிய
அவன் தாயின் பேர் ஆபி.
அவனுடைய தாயின் பேர் ஆபி.
அவன் தன் தகப்பனாகிய
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரக தோப்புகளை வெட்டி
மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
மோசே பண்ணின வெண்கல சர்பத்தை உடைத்து போட்டான்.
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
அந்நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள்.
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான். இந்த எசேக்கியா ராஜாவான உடனே தேசத்தை பார்க்கிறான். தேசம் முழுவதும் விக்கிரகத்தால் நிரம்பி இருந்தது. ஏன்னா இவங்க அப்பா ஆகாஸ் வந்து ஒரு பொல்லாத ராஜா. இந்த எசேக்கியாவோட தகப்பன் ஆகாஷ் பார்த்தீங்கன்னா கர்த்தரை எவ்வளவு வேதனைப்படுத்தணுமோ அவ்வளவு வேதனைப்படுத்தின ஒரு மனுஷன். தேசத்தை விக்கிரகத்தால் நிரப்பினான். ஆலயத்திலும் விக்கிரகம் கொண்டு வந்திருந்தவன் ஆகாஷ் ராஜா. அவனுக்கு பிறந்தவன் தான் இந்த எசேக்கியா. இவன் ராஜாவான உடனே தேசத்தை பார்க்கிறான். கர்த்தர் பிரியமில்லாத விக்கிரகங்கள் எல்லாம் அழிக்கும் பொழுது அங்க ஒரு காரியத்தை பார்க்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் வெண்கல சர்பத்துக்கு தூபம் காட்டி வணங்கி கொண்டிருந்தார்கள். எது இது? இந்த வெண்கல சர்பம் எந்த வெண்கல சர்பம்னா, நீ எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நாலுல இருந்து ஒன்பது வரை ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் போகும் பொழுது தேவன் விரோதமாய் முறுமுறுத்தார்கள். கர்த்தர் அவர்களை சிட்சிக்கும்படி கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் யாரெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தானோ அவனை தீண்டியது. தீண்டப்பட்டவுடனே அவன் செத்தான்.
ஜனங்களுக்குள்ள பயங்கர ஒரு புலம்பலும் முறுமுறுப்பு வந்த பொழுது மோசே கர்த்தரை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறான். இப்போ ஜனங்களுக்கு ஒரு நன்மை செய்யும்படி கர்த்தர் காரியம் சொல்கிறார். என்னன்னா, மோசே வெண்கலத்தினால ஒரு சர்ப்பத்தை செய், அந்த சர்ப்பத்தின் உருவத்தை போய் ஒரு கொம்புல மாட்டி வச்சிரு. யாரெல்லாம் இப்படி தப்பு பண்ணானோ, யாரையெல்லாம் இந்த வெண் இந்த கொள்ளிவாய் சர்ப்பம் கடித்ததோ, அவன் உயிர் பிழைக்கிறதுக்கு மரணம் வர்றதுக்குள்ள என் மேல் இருக்கிற விசுவாசத்தினால அவன் ஓடி வந்து அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்ப்பானானால் நான் அவனுக்கு சுகம் தருவேன். ஆக ஜனங்கள் கர்த்தரை நம்பவும் அவர்கள் நன்மை உண்டாகிறதுக்கு ஒரு அடையாளமாக இந்த வெண்கல சர்ப்பத்தை கொடுத்தார். மோசே காலத்துல வனாந்திரத்திலிருந்து கானானுக்கு வந்துட்டாங்க. தேசத்துக்குள்ள வந்து தேசத்துக்குள்ள பல ஆண்டுகள், ஆயிரமான ஆண்டுகள் வாழ்கிறார்கள். ஆனா அப்பவும் எதை விடலை இவங்க? இந்த வெண்கல சர்பத்தை விடலை. அதாவது நன்மை செய்த கர்த்தரை விட்டுட்டான். கர்த்தரால் வந்த நன்மையை வணங்கி கொண்டிருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் கர்த்தர் வெண்கல சர்பத்தை கொடுத்தாரு? நீ வெண்கல சர்பத்தை பார்த்தா அங்கிருந்து உனக்கு சுகம் வரும்னு அர்த்தம் இல்லை. உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த தேவன் எனக்கு சுகம் தருவார், என்ன விடுதலை ஆக்குவார் என்று நீ என்ன நம்பி, நான் தான் அந்த வெண்கல சர்ப்பத்தை வைக்க சொல்லியிருக்கிறேன், அது அது என்னுடைய காரியம் என்பதை நீ உணர்ந்து என் வார்த்தையை நம்பி என் மேல இருக்கிற நம்பிக்கையினால நீ வந்து அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்ப்பாயானால் உனக்கு சுகம் கிடைக்கும். இப்ப இவர் நம்பிட்டு தான் அங்க வரணும். ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, கானானுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் நன்மை செய்த கர்த்தரை விட்டுட்டாங்க. அவன் நன்மைக்கு அடையாளமாய் கொடுத்த அந்த வெண்கல சர்பத்தை வணங்க ஆரம்பிச்சிட்டான், அதை நம்ப ஆரம்பிச்சிட்டான். அங்கிருந்து தான் எனக்கு ஏதோ கிடைக்குதுன்னு சொல்லி அந்த வெண்கல சர்பத்தை நம்பி வாழ ஆரம்பிச்சான். எசேக்கியா வந்து பார்க்கிறாரு, கர்த்தரை விட்டுட்டு கர்த்தர் கொடுத்த இந்த காரியத்தை நம்புறானே. இதை பார்த்த உடனே முதல் அவன் செய்த காரியம் அதை உடைச்சு போட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. அது என்ன பேர் வச்சானா? நிகுஸ்தான். நிகுஸ்தான் என்கிற எபிரேய வார்த்தைக்கு பல அர்த்தம் சொல்கிறார்கள். சிலர் வந்து வெண்கல துண்டு அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் அது வெண்கல சர்ப்பம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பல அர்த்தம். அதாவது என்னை கேட்டா வீணா போன காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்குதான் நிகுஸ்தான் ஏன் எசேக்கியா பேர் வச்சானா, ஆஃப்டர் ஆல் ஒரு வெண்கல துண்டு இதையா நம்புறேன், ஆஃப்டர் ஆல் ஒரு சர்ப்பத்தின் உருவம் இதையா நம்புற, வீணா போனது இது, இதை போய் நம்புறியா அதுன்னு உடைச்சு போட்டான். அதுக்கு அடுத்த வசனம் தான் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் மேல வைத்த நம்பிக்கையில அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் இருந்த யூதா ராஜாக்களில் அவனை போல ஒருவனும் இல்லை. அல்லேலூயா. இப்ப கர்த்தர் சர்டிபிகேட்டை சைன் பண்றாருன்னா நிகுஸ்தான உடைச்ச பொழுது, அந்த நிகுஸ்தான் என்பது வீணான நம்பிக்கை. கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை முதல் அடையாளம் என்னன்னா வீணான நம்பிக்கைகளை உடைத்தான். அல்லேலூயா. கர்த்தர் இல்லாத கர்த்தருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு காரியத்தின் மேல வைத்த நம்பிக்கையை எப்ப எசேக்கியா உடைச்சிட்டு கர்த்தரையே நோக்கி பார்க்க ஜனங்கள் நடத்தினானோ, கர்த்தர் சொல்றாரு, இவனை போல என் மேல நம்பிக்கை வச்சவன் ஒருவனும் இல்லை. ஹல்லேலூயா. ஏன் எசேக்கியா உடைச்சாரு தெரியுங்களா? என் நம்பிக்கை வெண்கல சர்ப்பம் கிடையாது, அது கர்த்தர் கொடுத்ததுதான். அது கர்த்தர் கொடுத்த ஒரு நன்மை. என் நம்பிக்கை அது மேல இல்ல, என் நம்பிக்கை கர்த்தர் மட்டுமே. ஹல்லேலூயா. எசேக்கியாவுடைய அனுபவம் என்னன்னா, கர்த்தர் கொடுத்ததின் மேல நம்பிக்கை வைக்கல, எனக்கு அதை கொடுத்த கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். அல்லேலூயா. இப்படி புரிந்து கொள்ளணும்னு சொல்றேன். எது இந்த நிகுஸ்தான்? நம்ம அனுதின வாழ்க்கையில தேவன் பல நன்மை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம படிச்சிருக்கிற படிப்பு கர்த்தர் கொடுத்த நன்மை, நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலை கர்த்தர் கொடுத்த ஒரு நன்மை, நமக்கு தேவன் கொடுத்த தொழில் நமக்காக ஒரு செய்த ஒரு நன்மை, நமக்கு இருக்கிற நல்ல குடும்ப உறவுகள், நம்ம நேசிக்கிற மனிதர்கள், நம்ம மேல ஒரு நல்ல அக்கறை உள்ள மனிதர்கள், நமக்கு உதவி செய்கிற மனிதர்கள், இது எல்லாமே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு நன்மை. அல்லேலூயா.